ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சுந்தரம் வந்து ஃபோன் பேசுகிற மாதிரி ஆக்ட் பண்ணுறாரு. சக்தி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் என்ன பண்ணுறதுனாலும் ஃபோனை சரியாக வச்சுட்டு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சுந்தரம் வந்து ஃபோன் தலைக்கீழ வச்சிருப்பாரு. அது சரி பண்ணிட்டு அங்கே வந்து எஸ்கேப் ஆகிறாரு. பொன்னியை வந்து ஃபாலோ பண்ணி வராங்க. பொன்னி வந்து அந்த ஹோட்டலுக்கு வராங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து சாப்பிட வழி இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க. என்ன இங்கே 10 ரூபாய்க்கு சாப்பாடு போடுறாங்க, பார்சல் கட்டுறதுக்கே 10 ரூபாய் வாங்குவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரி இங்கே சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்க்குறாரு. சாப்பாடு வந்து நல்லா இருக்கு. நல்லா சாப்பிட்டுட்டு அவர் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுறாரு. நான் சொல்கிற விஷயத்த பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சுந்தரமும் பொன்னியும் வீட்டுக்கு வராங்க. சுந்தரம் வந்து சொல்கிறாரு, குடிசை போட்டு மேலே இருந்துக்கிட்ட வேலை வேலைக்கு நல்லா சாப்பிட தான் செய்கிறேன், எப்போ எல்லாத்தையும் ப்ரூவ் பண்ணிட்டு இந்த வீட்டை விட்டு போக போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சீக்கிரமாவே அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. சந்திரசேகர் வந்து சுந்தரமாக கேட்குறாரு, பொன்னி இங்கே இருக்கிறனால உங்களுக்கு என்ன மாப்பிள்ள பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பவானிக்கு ஜெயாத்தைக்கெல்லாம் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயாவை கேட்குறாங்க. ஜெயா வந்து ஆமாம் எனக்கு பொண்ணு இங்கே இருக்கிறது சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரீத்தியை கேட்குறாங்க, நான் என்ன சொல்கிறது, இந்த வீட்டில் இருக்கிறவங்க தான் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சுந்தரம் வந்து பிரீத்தியை வந்து வாயில்லாத பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னிக்கு வந்து ஒரு மாதிரியாயிடுது. பொன்னி வந்து நான் 90 நாள்லேயே எல்லாமே நிரூபிச்சுட்டு இந்த வீட்டை விட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சுந்தரம் வந்து பாண்ட் பேப்பர் நீட்டுறாரு. 90 நாளில் நீங்கள் இருந்து போயிடணும், சக்தி கூட வந்து உனக்கு விவாகரத்து ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. Thank you.